சமுதாய சொந்தங்களுக்கும் மற்றும் சக தமிழ் குடி உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ காணொலி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 7 தனி தொகுதியில் யார் வெற்றி பெறுவா, யாருக்கு முதலிடம், யாருக்கு இரண்டாம் இடம், அதை பற்றி நம்ம இந்த வீடியோ காணொலியில் பார்க்க போகிறோம். தென் தமிழகத்திலேருந்து நம்ம இந்த தனி தொகுதி விவரத்தை ஆரம்பிக்கலாம். தென் தமிழகத்தில் ஒரே ஒரு தனி தொகுதி இருக்குது. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி. இது வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட தனி தொகுதி. இதில் பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பாக போட்டியிடக்கூடிய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருந்தாலும் சமுதாய வாக்குகள் சிதறனால திமுக சார்பாக போட்டியிடக்கூடிய திருமதி ராணி ஸ்ரீகுமார் அவங்க வந்து முதலிடம் பெறுவாங்க. இரண்டாம் இடம் டாக்டர் கிருஷ்ணசாமி அவங்க வந்து இரண்டாம் இடம் பெறுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டெல்டாவில் ஒரே ஒரு தனி தொகுதி இருக்குது. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம். இது வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு தனி தொகுதி. இங்கே பார்த்தீங்கன்னா சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய திரு வை செல்வராஜ் அவங்களே திரும்பவும் போட்டியிடுறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த திரு வை செல்வராஜ் அவங்களே திரும்பவும் போட்டிடுறாங்க திமுக கூட்டணி சார்பாக. இவருக்கு வந்து முதலிடம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த பகுதி மக்கள் வந்து புதிதாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வேணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடக்கூடிய சகோதரி கோவை கார்த்தி அவங்கள வந்து வெற்றி பெற வைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா பழையபடியே பார்த்தீங்கன்னா திரு வை செல்வராஜ் அவங்களே நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவார். இரண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா சகோதரி கோவை கார்த்தி அவங்களுக்கு வந்து இரண்டாம் இடம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே வந்து அதிமுக சார்ந்த இ ராஜசேகர் அவங்களுக்கு வந்து இரண்டாம் இடம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. முதலிடம் பார்த்தீங்கன்னா செல்வம் அவங்களுக்கு வந்து முதலிடம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் இருக்கிற ஒரே ஒரு தனி தொகுதி நீலகிரி. நீலகிரியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக சார்பாக போட்டியிடக்கூடிய திரு ஆ ராசா வந்து வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் வந்து லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அதிமுக சார்பாக போட்டியிடக்கூடிய திரு லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவங்களுக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் தொகுதி. விழுப்புரம் தொகுதியில் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி சார்பாக போட்டியிடக்கூடிய பிசிக கட்சியை சார்ந்த திரு ரவிக்குமார் அவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. அப்படி இல்லைன்னா அதிமுக சார்பாக போட்டியிடக்கூடிய திரு ஜே பாக்யராஜ் அவங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. நம்மளோட கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னா திரும்பவும் ரவிக்குமார் அவங்களே வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடம் அதிமுக சார்பாக போட்டியிடக்கூடிய ஜே பாக்யராஜ் அவங்களுக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சிதம்பரம் தொகுதியில் பார்த்தீங்கன்னா திரு திருமாவளவன் அவங்க வந்து வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பாஜக சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர் சகோதரி கார்த்தியாயினி அவங்க வந்து இரண்டாம் இடம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் தொகுதி. திருவள்ளூர் தொகுதியில் தேமுதிக சார்பாக போட்டியிடக்கூடிய திரு நல்லதம்பி அவங்க வந்து வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய புரட்சி பாரதம் கட்சி தங்களுக்கு சீட்டு கொடுக்கல அப்படிங்கிற மன வருத்தம் இல்லாமல் அவங்க வந்து களப்பணி செஞ்சாங்கன்னா திரு நல்லதம்பி அவங்க வந்து திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவார். அப்படி இல்லைன்னா திமுக சார்பாக போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சார்ந்த எக்ஸ் IAS அதிகாரி திரு சசிகாந்த் செந்தில் அவங்க வந்து வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்குது.